பட்டுக்கோட்டையில் திறக்கப்பட்டுள்ள நூலகம் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் தங்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்திருப்பதாக மாணவர்கள் நெகிழ்ச்சியுடன் கூறினர். அங்குள்ள ஆர் வி நகர் பகுதியில் ஒரு கோடியே பதினான்கு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் கடந்த ஆண்டு திறக்கப்பட்டது. இந்த மையத்தில் குழந்தைகளுக்கான புத்தகங்கள், கணினி அமைப்புகள், அனிமேஷன், இலக்கிய புத்தகங்கள், நாவல்கள், வரலாற்று புதினங்கள், போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் உட்பட இரண்டாயிரத்து நான்கு புத்தகங்கள் வைக்கப்பட்டுள்ளன. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் வகையில் பயிற்சியுடன் கூடிய பயிலரங்கம் இணையதள வசதியுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவுசார் மையத்தில் வங்கி மற்றும் மத்திய மாநில அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளும் தேர்வர்களுக்கான பயிற்சியும் வழிகாட்டுதலும் வழங்கப்படுகிறது. தற்போது தஞ்சாவூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு துறை சார்பில் குரூப் போர் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் இளைஞர்களுக்கான கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடங்கப்பட்டுள்ளது. கிராமப்புற இளைஞர்கள் மட்டுமின்றி திருமணமான பெண்களும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருகின்றனர்.
நமக்கு ஒரு படிக்கிறதுக்கான ஒரு இடமும் நமக்கு தேவையான நூலகம் நூல்களும் சேர்ந்து ஒரே இடத்துல அமைஞ்சால் இன்னும் நம்ம வெற்றிக்கு ஒரு வழியாக அமைக்கும் அப்படின்றதுனால நான் ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு நூலகம் எனக்கு ஒரு வரப்பிரசாதமாக இங்கே கிடச்சிருக்கு. இதே மாதிரி அறிவுசார் மையத்தை இங்கே அருகாமையில் பல்வேறு இளைஞர்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து இங்கே போட்டித் தேர்வுகளுக்காக படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
வீட்டில் இருந்து படிக்கிறதை விட இங்கே வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மற்றவங்க பார்த்து படிக்கிறது நமக்கு ஒரு ஆர்வமாகவே இருக்குது. நம்ம கொஞ்சம் லேகாக இருந்தாலும் அடுத்தவங்க நம்மக்கிட்ட சொல்லித்தரது, ஒரு டவுட் வந்தால் கூட அடுத்தவங்க கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இதனால் இங்கே வர்றதுனால என்னால் என்னோடய ஸ்டடீஸில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நமக்கு தேவையான எல்லா புத்தக வசதிகளும் இங்கே இருக்கிறது.
நகர்ப்புற மாணவர்களுக்கு கிடைக்கும் அனைத்து வசதிகளும் தற்போது கிராமப்புற மாணவர்களுக்கும் கிடைப்பதாகவும், இதன் மூலம் ஏராளமான மாணவர்கள் அரசு பணிக்கு தேர்வு செய்யப்படும் வாய்ப்பு அதிகரித்துள்ளதாகவும் போட்டித் தேர்வு பயிற்சியாளர்களும் தெரிவித்துள்ளனர். இந்த நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தில் படித்த இரண்டு இளைஞர்கள் மத்திய அரசு பணிக்கு தேர்வாகியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.